ஒரு காலத்தில் வள்ளி என்ற ஏழைத் தாய் இருந்தாள். அவள் கணவன் இறந்துவிட பச்சிளம் மகனுக்கு ஒரு சொட்டுப்பால் கொடுக்க கூட வழியில்லாமல் வறுமையில் வாடினாள். மகனை காப்பாற்ற வேறு வழியே இல்லை என்று உணர்ந்த வள்ளி கண்ணீரும் கம்பலையுமாக ஒருநாள் இரவு தன் குழந்தையை தூக்கிக் கொண்டு கிராமத்தின் எல்லை கோவிலுக்குச் சென்றாள். அது மாரியம்மன் கோவில். அவள் தன் பிஞ்சு மகனை அம்மனின் திருப்பாதங்களின் அருகில் மெதுவாக படுக்க வை, தாயே, நீதான் இவனை வளர்க்க வேண்டும், நான் என் பாவம் தீரச் செல்கிறேன் என்று மனம் உருகிச் சொல்லிவிட்டு திரும்பிப் பார்க்காமல் அந்த இடத்தை விட்டு ஓடினாள். தன் மகனை பிரிந்த துயரம் அவளைத் துரத்த வள்ளி வேறு வழியின்றி ஊருக்கு வெளியே இருந்த பாழடைந்த கிணற்றில் குதித்து தன் உயிரை மாய்த்துக் கொண்டாள். ஆனால் அவள் ஆத்மா சாந்தி அடையவில்லை. அம்மன் கோவிலைச் சுற்றி ஒரு மெல்லிய ஓயாத அழுகை சத்தம் கேட்கும். அது வேறு யாருமல்ல, தன் மகனை விட்டுச் சென்ற பாவப்பட்ட வள்ளி என்ற பேய்தான். அவள் பயங்கரமான உருவத்தில் கோவில் கோபுரத்தை நெருங்க முடியாமல், தன் குழந்தையை காண முடியாமல் வெளியே நின்று கதறிக் கண்ணீர் வடிகிறாள். அம்மன் அந்தக் குழந்தையை தன் கருணையால் காத்து வளர்த்தாள்.